ஓகே, நேற்று நடந்து முடிஞ்ச ஜெர்மனி எலெக்ஷனில் வந்து சிடியு கட்சி தான் நிறைய வாக்குகளை பெற்றிருக்குது. அடுத்த வந்து எஸ்பிடி என்று சொல்லி ஆட்சியில் இருந்த கட்சி வந்து படுதோல்வி. ஆஎஃப்டி என்று சொல்லி ஏஎஃப்டி என்று சொல்லி வந்து எதிர்கட்சியாக வந்திருக்குது. சிடியு வந்து யாரோட இணைய போகுதுன்னு சொல்லி என்னத்தான் முடிவெடுப்பினோம். அதெல்லாம் இருக்கட்டும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இங்கே நிறைய பச்சை தமிழன் தமிழச்சி என்று சொல்லி வலிக்கிட்டாங்க இங்கே ஜெர்மனியில். இதே வந்து ஒரு ஜேர்மன்காரன் வந்து வேற நாட்டில் போயிட்டு இப்படி சொல்ல முடியுமா? நான் ஜேர்மன்காரன், இந்த அவங்களுடைய ஆட்சியில் நான் அந்த கட்சி தான் பெறணும், இந்த கட்சி தான் பெறணும்னு சொல்லி அவ்வளோத்துக்கு இங்கே சுதந்திரம் தந்திருக்கிறாங்க. அதை விட்டுட்டு தமிழன் தமிழச்சி என்றதை விட்டுட்டு இங்கே வந்து ஜேர்மன்காரனா இருங்கோ, இருந்து வளருங்க. முதலாவது இந்த நாட்டுக்கு நன்றியா இருங்கோ. இந்த நாட்டு இந்த நாட்டுக்கு வந்து இந்த நாட்டை எப்படி கட்டியெழுப்பணுமோ அதை பார்க்கணுமே தவிர, நாங்கள் இப்போ தமிழச்சியா பார்க்கணும்னு சொன்னால் எங்கட அந்தந்த நாடுகள்ல பார்க்கணும் தமிழச்சியா. இல்லாட்டிக்கு அந்த தமிழச்சி வந்து இங்கே ஒரு எலெக்ஷனில் போட்டியிட முடியுமா? முடியும். அதாவது வந்து அதுக்கேற்ற டேலண்ட் இருந்தால் முடியும். ஆனால் அதுக்கேற்ற படிப்பு இல்லை, எங்கள்கிட்ட டேலண்ட் இல்லையே. அதை விட்டுட்டு சும்மா நாங்கள் ஊழ விட்டு கொண்டு திரிகிறது. அப்போ அந்த ஊழ விடுறதை விட்டுட்டு அதை விட அந்த ஊழ விடுறதை வேற நிறைய பேர் ஷேர் பண்ணி கொண்டிருப்பினோம். அதாவது வந்து ஒரு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ண மாட்டினோம், இப்படியான ஒரு தேவையில்லா ஆணியை ஷேர் பண்ணி கொண்டிருப்பினோம். அதாவது வந்து இப்போ நீங்க இந்த நாட்டுல இந்த நாட்டுல வந்து முந்தி ஒரு காலத்துல நிறைய படிச்சாக்கள் நிறைய புத்திஜீவிகள் இருந்துச்சுன்னா அதால கண்டுபிடிப்புகள் எல்லாம் கூட இருந்துச்சு. இப்போ வந்து வேற வேற நாடுகள்ல இருந்து வந்ததால நிறைய படிப்பறிவு, அதாவது வந்து பௌத்தறிவு குறைஞ்ச ஆக்கள் வந்து கூடவா இருக்கிறதால இப்ப இந்த கட்சி, இந்த சிடியு கட்சி வந்ததுக்கு காரணமும் அதுதான். அதாவது வந்து சோசியல் ஹெல்ப்னு சொல்றேன், இங்க வந்து அந்த அரசாங்கத்தின் காசுல இருக்கிற வேண்டிய வீதங்கள் கூட, இதே வந்து வேலை செய்யற வேண்டிய வீதங்கள் குறைவா போச்சு. வேலை செஞ்சு சுயமா சம்பாதிச்சு, அதாவது வந்து நிறைய ஃபேக்டரியல் முதலாளி மேர் குறைஞ்சிட்டுது. அதாவது வந்து முதலாளி மேர் ஒரு கண்டுபிடிப்பாளர் அவை வேற நாட்டுக்கு பெரிய பெரிய புத்திஜீவிகள் போக தொடங்கிட்டோம். இந்த நாட்டுல நிறைய டேக்ஸுகள் கட்ட வேண்டி இருக்கிறதால அப்ப இதே வந்து டேக்ஸ் கட்டாம அரசாங்கத்தின் காசுல இருக்கிறவ இந்த நாட்டுல இருப்பினும் அவைக்கு அந்த அரசியலும் தான் வேணும். இப்படியான அதாவது ஏஎஃப்டி இந்திய அரசியல் வந்து வேறு, அது வந்து ஒரு நல்ல மனிதர்களா ஒரு உழைச்சி எல்லாருமே உழைச்சி சாப்பிடக்கூடிய மனிதர்களுக்கு ஏற்ற ஒரு கொள்கை தான் அந்த கட்சி. இந்த சிடியுவை பொறுத்த வரைக்கும் அப்படியான கொள்கைகள் குறைவு. வந்து வேலை செய்யாம இருக்கிறவைக்கு நிறைய சார்பா இருக்குது. அதால அந்த வேலை செய்யாம இருக்கிற வேண்டிய ஓட்டுகள் கூட கிடைச்சு அவை வென்றதுக்கு காரணம் அதுதான். இனி வரும் காலங்கள்ல என்ன நிலைமை நடக்க போதோ தெரியல. ஆனா இந்த ஊழறவைக்கு தான் நான் சொல்றேன், இந்த ஊழறவை எங்க உங்கள் இந்த நாடுகளோ அந்த நாடுகள்ல போயிட்டு நீங்க ஊழலிடலாம் தானே. ஏன் அந்த நாட்டுல ஊழலிடாம இங்க வந்து நின்று ஊழலிடுறீங்க? இந்த நாட்டுல வந்து அவங்க இந்த நாட்டுல உங்களுக்கு எல்லா சுதந்திரமும் தந்திருக்கிறாங்க. உங்களுக்கு அரசியல் கதைக்கிற அளவுக்கு சுதந்திரம் தந்திருக்கிறாங்க. அரசியல்ல நீங்கள் அரசியல்வாதி ஆக்குற அளவுக்கு கூட சுதந்திரம் தந்திருக்கிறாங்க. ஆனா அதுக்கு கூட உங்களுக்கு டேலண்ட் இல்ல. நீங்க இந்த நாட்டுல வந்து உங்களோட நாட்டுல பிரச்சனை சண்டைன்னு சொல்லி தானே வந்த நீங்க வந்து நாங்கள் நாங்கள் வந்து நான் வந்து அப்படித்தான் இருக்கிறேன். அங்க பிரச்சனை சண்டை போட்டு அங்க இருந்து நான் அங்க வாழ இல்லாம தான் இங்க வந்தேன் நான். அப்ப இங்க வாழ்க்கை தந்த நாட்டுக்கு நான் படிவா வாழ வேணும், அந்த நாட்டை வாழ விட வேணும். இது அந்த நாட்டையும் குழப்பி கொண்டு இல்லை இருக்கிறோம். எங்கட நாட்டை குழப்பினாங்க ஆனாண்டு இந்த அந்த நாட்டையும் இல்லை குழப்பி கொண்டிருக்கிறோம். அப்ப நாங்கள் இப்ப ஒரு ஆளை போறோம்னு சொன்னா உங்களோட நாடுகளை போய் ஆளுங்க. ஆள் ஏன் ஆளே இல்லாதா? இந்த சீமான் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் பண்ற மாதிரி இந்த இலங்கையில யாழ்ப்பாணத்தை பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தை எங்க யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்தான் ஒருத்தன் ஆள்றான். எங்கேயோ இருந்த மலையக்காரன் தான் வந்து மூக்கால வச்சு கொண்டிருக்கிறான். அப்படி இருக்க நீங்கள் போய் வேணுமெண்டா அந்த நாட்டில் அரசியலை செய்யுங்க. ஏன் இந்த நாட்டுல வந்து அரசியலை செய்ய விரும்புறீங்க?